உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ எதிர்பார்த்த ஒரு விடயம், P G T R B தேர்வுலாம் முடிந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோன்னா அடுத்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வெளியிடுவாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருந்தது இல்லையா? ஸோ அந்த எதிர்பார்ப்பு இப்போது பூர்த்தியாகிவிட்டது. ஸோ லிஸ்ட்டு வெளியிட்டுட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ஸோ இந்த பாருங்கள், இதில் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம்தான். ஸோ அதில் நீங்கள் ப்ரெஸ் நியூஸ் நீங்கள் போனீங்கன்னா, ஸோ இதில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று காலி பணியிடங்களுக்கு பதினான்கு பாடத்திற்கான நேரடி நியமன அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வுகள் நடத்தப்பட்டு தேர்வு முடிவுகள் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இதன்படி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பணி நாடுனர்கள் சமர்ப்பித்த சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களின் அடிப்படையிலும் பணி நாடுனர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள், இடஒதுக்கீட்டு இன சுழற்சி முறை அறிவிக்கை மற்றும் நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றியும் தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியிடப்படுகிறது. ஸோ இதுதாங்க. ஸோ எதிர்பார்த்த அந்த தேர்வு பட்டியல் வெளியிட்டுட்டாங்க. ஸோ இதில் வந்துட்டு ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஸோ நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இந்த இதுதான். சப்ஜெக்ட் வைஸாக பதினாலு சப்ஜெக்ட்டுக்கும் இதில் இருக்குது. இதில் வந்துட்டு எலிஜிபிள் லிஸ்ட்டும் இருக்குது, இன்எலிஜிபிள் லிஸ்ட்டு. சிலருக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட் அவங்க செலக்ட் ஆகிருப்பாங்க, சிவிக்கு கூப்பிட்ருப்பாங்க. பட் என்னன்னா செலக்ட் ஆன லிஸ்ட்டுலேயே அவங்களுக்கு சில சர்டிஃபிகேட் வந்துட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை அவங்களால வந்துட்டு கொடுக்க முடியாத போது அவங்க வந்துட்டு இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் அவங்க வந்துடுறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டு என்னவாகும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ பாருங்கள், செலெக்ஷன் லிஸ்ட்டு. இப்போ நான் தமிழ் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். தமிழில் வந்துட்டு இப்போ எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு, உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரு, உங்கள் பேர், அடுத்து உங்கள் date of birth, community, P W D, P W D கேட்டு, ஸோ இப்படியாக பிஎஸ்டிஎம், கம்யூனிட்டிஎல், இப்படியான அது எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்துட்டு தெளிவாக வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா withheld, so equal and S S L certificate, அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா withheld want equal and U G degree, withheld verification P S M certificate, withheld for equal and for U G degree, இப்படியாக ஒரு நாலு விடயம் வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அந்த காரணம் என்ன அப்படின்னு கொடுக்கப்பட்டதில் இப்போ இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் வந்துட்டு அதில் இருக்குது. ஸோ காமர்ஸுக்கான லிஸ்ட்டு இந்த வந்துருச்சு. ஸோ இந்த காமர்ஸ் லிஸ்ட்டில் வந்துட்டு நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேரில் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வித்ஹெல்ட் லிஸ்ட்டில் வர்றாங்க. ஸோ அது என்ன காரணம் அப்படிங்கிறது, அந்த எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த எட்டு பேரில் அந்த இன்எலிஜிபிள் என்ன காரணத்துக்காக அப்படிங்கிறது இதுலையும் வந்துட்டு அந்த லிஸ்ட்டும் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டையும், ஏன்னா இங்கே செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்க்கும்போதே அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு கடைசியில் என் செலக்ட் ஆகக்கூடிய நபர்கள் அவர்கள் வந்துட்டு ஆக்சுவலாக செலக்ட் ஆனவங்க. பட் என்னன்னா இப்போ பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த லிஸ்ட்ல வர வேண்டியவங்க, அவங்க இன்எலிஜிபிள் லிஸ்ட்ல எதனால அப்படிங்கிறதும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சில விடயங்கள் வந்துட்டு நாட் அவைலபிள்னு இருக்கும். அது என்னன்னா அதுக்கு தகுந்த கேண்டிடேட் வந்துட்டு அமையலை அப்படிங்கிறதான். அப்ப அந்த வேகன்சி என்னவாகும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ இப்படியாக இந்த லிஸ்ட் வந்துட்டு இப்ப வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுல என்னன்னா ரெண்டு இதாகவே கொடுத்துருக்காங்க, நீங்க அதை தனியாக கூட எடுத்து பார்த்துக்கலாம். இதுல இந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடிய என்ன காரணத்துக்காக உங்களுக்கு வந்துட்டு அந்த லிஸ்ட்ல வரலையோ, அந்த சர்டிபிகேட் உங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியலை அப்படிங்கிற போது உங்களுக்கான வாய்ப்பு இங்கே தவறிடும் அப்படிங்கிறது தான். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ பிஹெச்டிஎம்லாம் வந்துட்டு வாங்கிருவோங்கிற நம்பிக்கையில என்ன பண்ணிடுவாங்க, என்ட்ரி பண்ணிடுவாங்க. கடைசியில் வாங்க முடியாமல் ஏதாவது ஒரு இடத்துல வாங்க முடியாமல் போச்சுன்னா அது பெரிய ட்ராபேக்காக மாறிடுது. சரி, ஓகே, இப்போ not available அப்படிங்கிற இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அந்த வேகன்சி என்னவாகும் அப்படின்னா அது பேக்லாக் வேகன்சியாக எடுத்து வச்சிருவாங்க. அது மேக்சிமம் வந்துட்டு டிசபிலிட்டிக்கு கோட்டாக்கு தான் அது வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரி, இது இப்படியாக இப்போ ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இதில் யார் யார் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது இதில் கொடுத்துட்டாங்க. மொத்தமாக எல்லா லிஸ்ட்டையும் அந்தந்த department, education department, Adi Dravida department, disability welfare corporation department இப்படின்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அவங்க கவுன்சிலிங் நடத்துவாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங் எப்போ நடத்துவாங்க என்னங்கிறத ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் முடிவு பண்ணக்கூடியது. ரைட்டுங்களா? ஸோ இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட் கொடுத்ததோட டிஆர்பியோட ஒர்க்கு முடிஞ்சிரும். இனி அந்தந்த டிபார்ட்மெண்ட் தான் கவுன்சிலிங் நடத்தக்கூடியது. சரிங்களா? இதில் உங்களுக்கான ரேங்கிங் என்னங்கிற தகவலும் உங்களுக்கு வந்துட்டு கவுன்சிலிங் டயத்தில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதற்கு உங்களை தயார்படுத்திக்கலாம். இது போன்ற பதிவுகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி உறவுகளை.